Carrot payasam first ஒரு நூறு கிராம் ஜவ்வரிசி எடுத்து வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதோட ஒரு ஒன்றரை டம்ளர் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கலாம். ரெண்டு கேரட் தோல் சீவி வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இதை துருவி எடுத்துக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்துருச்சு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். அதில் முந்திரி, பாதாம், திராட்சை எல்லாம் சேர்த்து வறுத்து எடுத்துக்கலாம். இதே நெய்யில் ரெண்டு கேரட்டையும் அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் வதக்கிட்டேன். இப்போது ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். இதுக்கு வேறு தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. ஜவ்வரிசி வேக வச்சதை மட்டும் தான் சேர்த்துக்கணும். அதோட அரை லிட்டர் பால், சூடாக்கின பால் சேர்த்துக்கிறேன். அடுப்பை சிம்லேயே வச்சு ஒரு ஏழு நிமிஷம் கொதி வரட்டும். ஓரங்களெல்லாம் நல்லா எடுத்து விட்டுடலாம். நம்ம இனிப்புக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். நட்ஸு சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தட்டி லாஸ்ட்டாக சேர்த்துக்கலாம். Carrot payasam ready.